எங்களுதே ஆடு ஒரு ரெண்டு ஆடு நல்ல ஆடாக வாங்கிட்டு வேலி போடணும். போடு போடு. எந்த பக்கம் வேலி இல்லாமல் இருக்கோ அந்த பக்கம் போட்டுரு. ஆடு மேய்க்கிறவங்க வேலியே தாண்டி கூட வந்து மேய்ச்சிருவாங்க. வேலியை எடுத்துகிட்டு கூட வேலி போடலாம். தென்னஞ்செடியை சுற்றி வேலி போட்டு விட்ரு. இல்லைன்னா மொத்தத்துக்குமே போட்டுரு. ஆனால் அஞ்சு லட்சம் மேலே செலவு ஆகும் அக்கா. தென்னஞ்செடியை சுற்றி சுற்றி ஒரு இது வாங்கிட்டு வந்து, இந்த பச்சை நரம்பு இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து கட்டி விட்ரு. யாரை சுற்றி வெளியே போடுறது? யாரை சுற்றி வேலி போடலை அப்படியா? நீ என்ன பண்ணுறன்னா தென்னஞ்செடி சுற்றி மட்டும் முள் மாதிரி அப்படி நட்டு விட்ரு. தென்னஞ்செடி வந்து கடிக்காத அளவுக்கு. இந்த பனை ஓலை இருக்குல்ல, அதை கூட நட்டு விடலாம். அது வெயிலுக்கும் தாங்கும், வேலி மாதிரியும் இருக்கும். அதை நெட்டு இந்த கொக்கி முள் இருக்குல்ல, சூற முள், அதை நட்டு விட்டீங்கன்னா ஆடு அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வராது. ஆமாம், அது அதெல்லாம் எதுக்கு? தென்னஞ்செடிக்குள்ளே நம்ம காட்டுக்குள்ளே ஆடு வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, அவ்வளோதான். இங்கே எல்லாம் அந்த மாதிரி போய் கடிச்சிச்சின்னா அவ்வளோதான். சரி, சாப்பிட்டுட்டு வரேன் அக்கா. இன்னும் சாப்பிட்லையா? சரி சரி, போய் சாப்பிட்டு வா. நானும் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். நானும் சாப்பிட்றேன். இப்போ தான் லைக் போட்டியா? ஆறாவது லைக் இப்போ தான் காட்டுது. ஆறாவது லைக் போட்டது யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? உள்ளே வந்து பேசலாம். சரி, வந்துட்டு கால் பண்ணுறேன். Okay okay.
நான் மூணு லைக் போட்டேன். எப்படி மூணு லைக் நீ போட முடியும்? போட முடியாது. மூணு ஐடி இருக்கா? ஒரே ஐடியில் மூணு லைக் போட முடியாது. ஒரு ஐடிக்கு ஒரு லைக் மட்டும்தான் போடணும். நீ மூணு லைக் போட்டீங்கன்னா அது லைக் வராது. இன்னும் ஐடி இருக்கா என்ன? ஐயோ, மூணு லைக் போட்டேன், புரியல எனக்கு. இப்போ எத்தனை லைக் போட்டேன்? ஒரு லைக் தானே போட்டேன். ஒரு ஐடிக்கு ஒரு லைக் மட்டும் தான் போட முடியும். மூணு ஐடி இருந்தால் மூணு லைக் போடலாம். மூணாவது லைக் போட்டியா? Okay okay. எனக்கு மூணு லைக் போட்டேன் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. லைக்கை மட்டும் போயிட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியல. ஆனால் ஆயின்னு ஒரு மெசேஜ் கூட போ லைக் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. என்ன லைவ் போட்டு என்ன லைவ் போடுதோ தெரியல. சரி, நான் இன்னொரு சேனல் இருக்குது, அதில் லைவ் போட போகிறேன், போங்க.